வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வடக்கிலுள்ள காணிகள் தொடர்பில் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தலை மீளப் பெறுமாறு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைகள் தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் மூத்த அதிகாரிகள் சர்வதேச நீதிக்கான அழைப்புகளை மீண்டும் விடுத்துள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் குறித்த தகவல்களை உடனடியாக வழங்குமாறு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. திருகோணமலையில் பாடசாலை மாணவர்களை குறிவைத்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் மலேரியா நோய் தடுப்பு செயற்றிட்ட நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. கடுமையான மின்னல் தாக்கம் தொடர்பில் நான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிகம பகுதியிலுள்ள ஒரு ஆடை தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. நேரடியான இருதரப்பு இணக்கத்தின் விளைவாகவே இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது என ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உக்ரைனுடனான போரில் அவசர சூழ்நிலையில் ரஷ்யா அணுகுண்டு பயன்படுத்தலாம் என அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பில் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தலை மீள பெறுமாறு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார்.
மக்கள் காணி தொடர்பான பிரச்சினைக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் பாராளுமன்றத்தில் விசேட கூட்டம் ஒன்று இன்றைய நாள் நடைபெற்றுள்ளது. பிரதமருக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் இன்று நடைபெற்றுள்ள சந்திப்பில் கலந்து கொண்டு வடக்கிலுள்ள காணிகள் தொடர்பில் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தலை மீளப் பெறுமாறு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இருபத்து எட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து என நாளிடப்பட்டு இரண்டாயிரத்து நானூற்று முப்பது என இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்திற்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இவ்வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கடுமையான எதிர்ப்பு பல தரப்பிலிருந்தும் எழுந்திருந்தது. இந்த விடயம் குறித்து விசேட பிரேரணையொன்றையும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து விவாதம் நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் குறித்த வர்த்தமானி அறிவிப்பை உடனடியாக மீளப் பெறுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். இதனை அடுத்து அரசாங்கம் அவ்வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அறிவித்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் இவ்வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் எழுந்திருக்கும் முரண்பாடுகள் குறித்து கலந்துரையாடும் நோக்கில் இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அரசாங்கம் எத்தகைய காரணங்களை முன்வைத்தாலும் இவ்வர்த்தமானி அறிவித்தல் மீளப் பெறப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு அரசாங்கத்துக்கு உண்மையிலேயே வடகிழக்கில் உள்ள காணிகளை அபகரிக்கும் நோக்கம் இல்லையெனில் அவர்கள் மக்கள் முகங்கொடுத்து வரும் காணி பிரச்சினையை தீர்ப்பதற்கே விரும்புகின்றார்கள் எனின் அதற்கென விசேட ஆணைக்குழு ஒன்றை அமைத்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் எனவும் இச்சந்திப்பின் போது தான் சுட்டிக்காட்டியிருப்பதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு காலையில் பதினோரு மணியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி வரைக்கும் பிரதமருடைய தலைமையிலே காணி அமைச்சர் லால்காந்தவும் காணி உப அமைச்சர் பிரதி அமைச்சரும் செயலாளரும் வேறு வேறு நிர்வாகத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு வடகிழக்கு பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அரசு தரப்பும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். அதில் பிரதமர் தெளிவாக இந்த இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் மாதம் வெளிவந்த கெசட் வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக அது சம்பந்தமாக எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்கள் விமர்சனங்களை நிவர்த்தி செய்கிற வகையிலேயும் அதுக்கு ஒரு இறுதி முடிவு எடுக்கிறதுக்குமான ஒரு கூட்டம் என்றதை ஆரம்பத்திலேயே வந்து தெளிவுபடுத்துகிற இடத்திலே அந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாகத்தான் விசேஷமாக வந்து பேசப்பட்டது. அந்த வகையிலே வந்து நாங்கள் தெளிவாக அரசாங்க தரப்புக்கு சுட்டிக்காட்டுவேன் என்றால், இந்த வர்த்தமானி அறிவித்தல் மூன்று மாச காலவாசம் வழங்கியிருக்கு. அந்த மூன்று மாசத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் காணி குறித்த அந்த உட்பட்ட மக்கள் தங்களுடைய உரித்தை உறுதிப்படுத்தாத பட்சத்திலே அந்த காணிகள் அனைத்துமே வந்து அரசு காணியாக பிரகடனப்படுத்தப்படும். அந்த வகையிலே வடகிழக்கிலே வந்து தமிழ் மக்கள் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட போகிறோம். ஏனென்றால் பல தடவைகளாக வந்து இடம்பெயர்ந்து தங்களுடைய ஆவணங்கள் அனைத்தையும் இழந்து போயிருக்கிறோம். அத்தோடு சுனாமியால பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக கூடுதலாக வந்து வடக்கு கிழக்கும் இருந்தது. அந்த வகையில வந்து ஒட்டுமொத்த வீடுகளையே அள்ளி கடலுக்குள்ளே சென்ற ஒரு நிலைமைதான் இருந்தது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த மூன்று மாசத்துக்குள்ளே காணி தங்களுடையது என்பதை உறுதிப்படுத்தவும் கூட முடியாத இடத்திலே பலர் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளிநாட்டில் வந்து இங்கே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு சரி சமமாக புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வந்து வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் தங்களோட காணி என்பதை உறுதிப்படுத்துவதற்கு வெறுமனே மூன்று மாத கால அவகாசம் என்றதை வந்து சாத்தியமே இல்லை. அதுக்கு மேலாக வந்து அவர்கள பலர் ஆவணங்கள் வச்சிருந்தாலும் கூட அவர்கள் இங்கு வருவதற்கு வந்து பயப்படுகின்றார்கள் என்றால் அவர்கள் வெளியேறினதே இங்கிருந்து தப்புவது, தங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல், சந்தேகங்கள், அரசு தங்கள் மீது சந்தேகங்கள் வச்சிருக்கிற ஒரு பின்னணியிலே தங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் எல்லாத்தையும் விட்டு போட்டு ஓடி. ஆகவே அவர்களுக்கு ஆவணங்கள் இருந்தாலும் கூட வந்து அந்த ஆவணங்களை இங்கே கொண்டு வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு தடைகள் இருக்கின்றன. பயங்கரவாத தடுப்பு சட்டம் இப்போ அமலில் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து தங்களுடைய பாதுகாப்பு என்றதை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலை. இது எல்லாமே வந்து இறுதியிலே வடகிழக்கிலே இந்த கரையோர நிலப்பரப்பு, அதாவது வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்களை வவுனியாவை தவிர்த்த மற்ற நாலு மாவட்டங்களும் கரையோர மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களுடைய கரையோர பிரதேசம் அரசு காணியாக பிரகடனப்படுத்துகின்ற ஒரு விடயம்தான் இறுதியில வந்து நடக்கப் போகின்றது. ஆகவே இது ஒருபோதிலும் ஏற்க முடியாத என்ற விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக தெரிவிக்கிறோம். அந்த இடத்துல வந்து பிரதமர் தெளிவாக நம்மிடம் சொன்னார், அரசாங்கத்துடைய நோக்கம் காணிகளை பறிக்கிறதல்ல, மாறாக வந்து காணிகளை மக்களிடம் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்துவதும் மக்களிடம் கொடுப்பதும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை முழுமையாக அங்கீகரிப்பதும், அதாவது உறுத்துகள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அவர்களுக்கு ஒரு முழுமையாக சட்ட ரீதியாக சட்டப்பூர்வமாக்கக்கூடிய ஒரு அணுகுமுறையைத்தான் நாங்கள் யோசிச்சதே தவிர மாறாக காணியை பறிக்கிறது அல்ல. அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் தெளிவாக சுட்டி காட்டினோம். ஆனால் இந்த சட்டம், அவர்கள் இந்த வர்த்தமானி அறிவித்திருக்கிற இந்த சட்டம் காணியை பறிக்கின்ற ஒரு சட்டமாகத்தான் இருக்கிறது. ஆகவே அதை அரசாங்கம் இறுதியில வந்து ஏற்றுக்கொண்டது. அதாவது இந்த சட்டம் ஊடாக இந்த பிரச்சனையை அணுகிறதுல இருக்கக்கூடிய குறைபாடுகள், சந்தேகங்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றதை அவர்கள் கொள்கை அளவில் வந்து இன்றைக்கு ஏற்றுக்கொண்டார். அந்த வகையிலே இறுதி முடிவாக காணி அமைச்சு தங்களுடைய அமைச்சினுடைய நிர்வாகத்தில் உறுப்பினர்களோடையும் பேசி அடுத்த பாராளுமன்ற அமர்வுகளை வந்து காணி அமைச்சர் உத்தியோகபூர்வமாக தங்களுடைய தங்களுடைய நிலைப்பாட்டை பாராளுமன்றத்தில் அறிவிக்கிறதாக தங்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் முன்வைத்த வாதங்கள் அரசு தரப்பால நிராகரிக்க முடியாமல் போனது என்பது தெளிவு. அந்த வகையிலே இந்த அரசாங்கம் வரப்போகின்ற பாராளுமன்ற அமர்விலே இந்த வர்த்தமானியை வாபஸ் பெறுவது தவிர அவர்களுக்கு வேறு எந்த ஒரு தீர்வும் கிடையாது.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைகள் தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் மூத்த அதிகாரிகள் மீண்டும் சர்வதேச நீதிக்கான அழைப்புகளை விடுத்துள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைகள் தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் மூத்த அதிகாரிகள் சர்வதேச நீதிக்கான அழைப்புகளை மீண்டும் விடுத்துள்ளனர். போர்க்கால அட்டூழியங்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக பெண்கள், அவர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான துஷ்பிரயோகங்களை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் புறக்கணித்து வருவதை குறிப்பாக பெண்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான துஷ்பிரயோகங்களை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் புறக்கணித்து வருவதை அவர்கள் கண்டித்துள்ளனர். இதன்படி ஆயுத மோதலின் போதும் அதற்கு பின்னரும் கொல்லப்பட்ட மற்றும் காணாமல் போன சித்திரவதைக்கு ஆளான ஆயிரக்கணக்கான தமிழர்களுக்கு நீதி வழங்க அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் தவறியதை மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய துணை இயக்குனர் மீனாட்சி கங்குலி கண்டித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்ந்து செயற்படுத்தப்படுவதையும் அது நீண்ட காலமாக தமிழர்களை குறிவைத்து செயற்படுத்தப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசநாயக்கவின் ஜனாதிபதி பதவியில் சில தமிழர்கள் எச்சரிக்கையான நம்பிக்கையை வைத்திருந்தாலும் அந்த நம்பிக்கை ஏற்கனவே மங்கிவிட்டதாக கங்குலி தெரிவித்துள்ளார். புதிய முயற்சிகளை தொடர்வதற்கு பதிலாக அனுரகுமார திசாநாயக்க காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம் மற்றும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கான அலுவலகம் போன்ற தோல்வியுற்ற வழிமுறைகளுக்கு தமது இணக்கத்தை வெளியிட்டுள்ளமையை இதற்கான காரணங்களாக மீனாட்சி தெரிவித்துள்ளார். மதிப்பிழப்பு செய்யப்பட்ட உள்நாட்டு முயற்சிகள் செயற்படுவதாக நடிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் பொறுப்புக்கூறலுக்கான அதன் உறுதிப்பாட்டை நிரூபிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதேவேளை தமிழ் பெண்கள் மீதான மோதலின் ஆழமான மற்றும் தொடர்ச்சியான தாக்கங்கள் குறித்து மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் மகளிர் உரிமைகள் பிரிவின் துணை இயக்குநர் ஸ்டேசி லீ இமானுவேல் தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதில் போர் முடிவடைந்த போதிலும் போர்க்கால பாலியல் வன்முறைக்கு வழிவகுத்த கட்டமைப்பு தண்டனையின்மை மாறாமல் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களில் பெண் தமிழீழ விடுதலை புலி போராளிகள் மற்றும் பிற தமிழ் பெண்கள் அரச படையினரால் பிடிக்கப்பட்டு பாலியல் ரீதியாக சிதைத்து கொல்லப்பட்டனர் என்று இமானுவேல் குற்றம் சுமத்தியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் குறித்த தகவல்களை உடனடியாக வழங்குமாறு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.
நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் குறித்த தகவல்களை உடனடியாக வழங்குமாறு தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சிகளையும் சுயேட்சை குழுக்களையும் அறிவுறுத்தியுள்ளது. நேற்று நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போது தேர்தல் ஆணைய தலைவர் R M A L Ratnayake இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இதன்போது அவர் தொடர்புடைய தகவல்கள் கிடைத்தவுடன் ஜூன் இரண்டாம் நாளுக்குள் உருவாக்கப்பட வேண்டிய உள்ளூராட்சி சபைகளின்படி உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானியில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்தார். இதற்கிடையில் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அனைத்து வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் என்பன மே இருபத்தி ஏழாம் நாளிற்கு முன்னர் அந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைய தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
திருகோணமலையில் பாடசாலை மாணவர்களை குறிவைத்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
திருகோணமலை கந்தளாய் பகுதியில் ஆயுர்வேத மருந்துகளை விற்பனை செய்வதாக கூறி பாடசாலை மாணவர்களை குறிவைத்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்றைய நாள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கந்தளாய் நகரில் இயங்கி வந்த ஆயுர்வேத மருந்தகத்தின் மூலமாகவே இந்த செயல்களில் ஈடுபட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரி திஸ்ஸ விதானகேவின் வழிகாட்டலின் கீழ் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி எச் எம் எம் செனவிரத்ன தலைமையிலான குழுவினர் இன்று காலை குறித்த பகுதியில் சோதனை மேற்கொண்டுள்ளனர். இந்த சோதனையின் போது எட்டு பெட்டிகளில் இருந்து மொத்தம் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் அவற்றின் மொத்த பெறுமதி ரூபாய் இருபத்து ஒரு லட்சத்து எண்பத்து நான்காயிரம் ஆகும் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பற்ற வகையில் மாணவர்களை குறிவைத்து இவ்வாறு போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டமை பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களும் கந்தளாய் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வவுனியாவில் மலேரியா நோய் தடுப்பு செயற்றிட்ட நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது.
வவுனியாவில் அண்மையில் சில நாட்களாக மலேரியா நோய் தடுப்பு செயற்திட்ட நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் கடந்த மூன்று நாட்களாக சாந்தசோலை பகுதியில் உள்ள வீடுகள், கிணறுகள், சுற்றுப்பகுதிகள் என்பவற்றில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஐயப்ப மலைக்கு சென்று திரும்பிய பக்தர்களிடம் மலேரியா நோய் தொற்று இருக்கலாம் என்ற சந்தேகத்திலும் அவ்வாறு இருப்பின் சமூகத்தில் பரவாமல் இருப்பதற்காகவும் இந்த விழிப்புணர்வு நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. மேலும் பொதுமக்கள் தமது இருப்பிடங்களை சுத்தம் செய்து வைத்திருக்குமாறும் தமது பகுதியில் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்கள் இனங்காணப்பட்டால் அவற்றிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் இந்த நடவடிக்கைக்கு பொதுமக்கள் தமது பூரண ஒத்துழைப்புகளை வழங்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடுமையான மின்னல் தாக்கம் தொடர்பில் நான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கடுமையான மின்னல் தாக்கம் தொடர்பில் நான்கு மாவட்டங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி ஊவா மாகாணம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் இன்றைய நாள் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இன்று இரவு பதினோரு மணி வரை நடைமுறையில் உள்ள இந்த எச்சரிக்கையின்படி இருபத்தி ஒரு மாவட்டங்களுக்கு மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று மேல் சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த காலகட்டத்தில் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள திம்பிரிகஸ்யாயவில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தபோது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள ஹாவ்லோக் சிட்டி வீட்டுத் தொகுதியில் வசிக்கும் ஒரு பெண்ணின் சூட்கேஸில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் தற்போது துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெலிகம பகுதியில் உள்ள ஒரு ஆடை தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
வெலிகம உடுகாவ பகுதியில் உள்ள ஒரு ஆடை தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டதாக வெலிகம ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது தீயை அணைக்க மாத்தறை நகர சபையின் தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டதாக வெலிகம ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கடுமையான தீப்பரவல் காரணமாக ஆடை தொழிற்சாலையில் உள்ள இயந்திரங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். நேரடியான இருதரப்பு இணக்கத்தின் விளைவாகவே இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது என ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
நேரடியான இருதரப்பு இணக்கத்தின் விளைவாகவே இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதில் அமெரிக்க மத்தியஸ்தம் எதுவும் இல்லை என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தலையீட்டிலேயே சண்டை நிறுத்தம் ஏற்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்தும் தெரிவித்து வருகின்ற நிலையிலேயே ஜெய்சங்கரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. நெதர்லாந்துக்கு சென்றுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் அங்குள்ள வானொலிக்கு வழங்கிய செவ்வியில் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்தியா பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுத்தது. அவர்கள் பாகிஸ்தானிலேயே இருந்தனர். எனவே பாகிஸ்தானில் உள்ள அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என்று ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சண்டையை நிறுத்திக் கொள்ள விரும்புவதாக பாகிஸ்தான் தரப்பே முதலில் அறிவித்தது. இதனை இந்தியாவும் ஏற்றுக்கொண்டதாக ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதேவேளை காஷ்மீரின் ஒரு பகுதியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு முதல் பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ளது. எனவே இந்த பகுதியை விட்டு வெளியேறும்படி அவர்களுடன் பேச விரும்புவதாகவும் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனுடனான போரில் அவசர சூழ்நிலையில் ரஷ்யா அணுகுண்டு பயன்படுத்தலாம் என அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது.
உக்ரைனுடனான போரில் அவசர சூழ்நிலையில் ரஷ்யா அணுகுண்டு பயன்படுத்தலாம் என அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது. உக்ரைனுடன் நடக்கும் போர் மேலும் தீவிரமாகி வரும் நிலையில் அமெரிக்க பாதுகாப்பு உளவுத்துறை வெளியிட்டுள்ள புதிய உளவுத்துறை மதிப்பீட்டில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
டிஐஏ வெளியிட்டுள்ள அறிக்கையில் உக்ரைன் போரில் ரஷ்யா அணுகுண்டுகளை பயன்படுத்தும் சாத்தியம் குறைவாகவே இருக்கின்றது. ஆனால் ரஷ்ய தலைமையகம் அவர்களின் ஆட்சி அபாயத்தில் உள்ளது என நம்பினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வாய்ப்பு உள்ளது என தெரிவித்துள்ளது. புதிய அணு கொள்கையில் பெரும் மாற்றங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரலில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்த புதிய அணு கொள்கை மிக முக்கியமான திருப்பு முனையாக பார்க்கப்படுகின்றது. இதில் சாதாரண தாக்குதலுக்கே அணு ஆயுத பதிலடி கொடுக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சாதாரண தாக்குதலில் அணு ஆயுதமுள்ள நாடு உடந்தையாக இருந்தால் அதை அணு தாக்குதலாகவே ரஷ்யா கருதி பதிலடி கொடுக்கும். ரஷ்யாவின் இறையாட்சி மற்றும் பாதுகாப்பிற்கு மிக முக்கியமான ஆபத்து ஏற்பட்டால் அணுகுண்டு பயன்படுத்தலாம். வான்வழி தாக்குதல், குரூஸ் ஏவுகணை, ட்ரோன், ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள் போன்ற பெருந்தொகையான ஒருங்கிணைந்த தாக்குதல் நடத்தப்பட்டால் அது அணு தாக்குதலுக்கு தகுந்த காரணமாக கருதப்படும் என அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.